Tamiloli நேர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள எச்சரிக்கை. மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சி, மொட்டு கட்சி உறுப்பினர் பரபரப்பு தகவல். பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. தெற்கு அதிவேகத்தில் தீயில் எரிந்த வாகனம். அரசு ஊழியர்களுக்கு வெளியான புதிய அறிவித்தல். யாழில் நேர்ந்த துயரம், வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி சடலமாக மீட்பு. மசாஜ் நிலையமொன்றில் இரண்டு இளம் பெண்களுக்கு நேர்ந்த துயரம். பால்மாவின் விலை குறைப்பு. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். தேர்தல் கலவர சம்பவங்களை உருவாக்க வேண்டாம் என வேட்பாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் நேற்று அறிவுறுத்தியுள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் மிகவும் பரபரப்பான நிலையை எட்டியுள்ள நிலையில் கலவரங்களை ஏற்படுத்த வேண்டாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் சட்டத்தை மீற வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. வேட்பாளர்களுக்கு பதிலாக அவர்களின் பிரதிநிதிகள் தேர்தல் ஆணையத்தின் முன் நிறுத்தப்பட்டு இந்த அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை வாகனங்களில் ஒட்டப்பட்டுள்ள அனைத்து தேர்தல் பிரச்சார ஸ்டிக்கர்களையும் உடனடியாக அகற்ற வேண்டும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சிக்கப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியினால் இந்த கொலை சதி முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற போது திஸ்ஸ குட்டியாராச்சி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் மஹிந்த ராஜபக்சவின் அதிகாரப்பூர்வ இல்லம் மற்றும் அவரது பாதுகாப்பு என்பனவற்றை இல்லாமல் செய்து இந்த சூழ்ச்சி திட்டத்தை முன்னெடுக்க ஆயத்தமாகி வருவதாக தெரிவித்துள்ளார். இந்த சதி திட்டத்தின் உண்மை நிலையை அம்பலப்படுத்துமாறு தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்புவதாக தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு செப்டம்பர் இருபதாம் தேதி அனைத்து பாடசாலைகளும் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கல்வி அமைச்சுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் கோரப்பட்டமைக்கு அமைய இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் செப்டம்பர் இருபதாம் தேதி பாடசாலைகள் மூடப்பட்டு செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று மீண்டும் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் வாக்குச்சாவடி நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியன்று கல்வி நடவடிக்கைகள் நிறைவடைந்ததும் கிராம அலுவலர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாக்களிப்பு நிலைய நடவடிக்கைகளுக்கு தேவையான மேசைகள், கதிரைகள் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் அதிபர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு அதிவேக வீதியில் கொட்டாவை இடமாறும் பகுதியில் வாகனம் ஒன்று செவ்வாய்க்கிழமை காலை தீப்பிடித்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. தீயை தெற்கு அதிவேக வீதி தீயணைப்பு வீரர்கள் அணைத்துள்ளனர். அரசு அதிகாரிகள் ஐந்து நாட்களுக்கு மேல் முன்னறிவிப்பின்றி சேவைக்கு சமூகம் அளிக்கவில்லை என்றால் அந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு முதல் ஐந்து நாட்களுக்குள் சேவையை விட்டு வெளியேறுவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என பொது சேவைகள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அரசாங்க உத்தியோகத்தர்கள் அறிவிக்காமல் சேவைக்கு சமூகம் அளிக்காத காரணத்தினால் சில சந்தர்ப்பங்களில் சேவையில் இருந்து விலகுவதாக அறிவித்தல் வழங்குவதற்கு ஒரு வருடத்திற்கு மேல் ஆவது கண்காணிக்கப்பட்டுள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அனைத்து அமைச்சுக்களின் செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலம் பொது சேவை ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பலாலி வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஆறு வயதையுடைய கனக சபாபதி ரமநாதன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் போலீசாருக்கு பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலை அடுத்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு பிள்ளைகள் இல்லை என்பதுடன் மனைவியும் உயிரிழந்த நிலையில் தனியாக வசித்து வந்துள்ளார். இவர் உணவினை வெளியிலிருந்து தினமும் பெற்று உண்பது வழக்கம் என்ற நிலையில் இவருக்கு வழமையாக உணவினை கொடுக்க பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டிற்கு வந்து பார்த்த பொழுது அவரது நடமாட்டம் இருக்கவில்லை என குறித்த பெண் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அயல் வீட்டாரின் உதவியுடன் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் சடலமாக காணப்பட்டுள்ளார். இதன் பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் சடலம் மீதான மரணம் விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாய பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். அத்துடன் உடற்கூற்று பரிசோதனைக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மசாஜ் நிலையம் ஒன்றில் இரண்டு இளம் பெண்கள் வன்புணர்விற்குட்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வாழும் மகர பகுதியிலுள்ள மசாஜ் நிலையம் ஒன்றுக்குள் வாளேந்தியபடி நுழைந்த ஆறு பேர் அடங்கிய கும்பலே இரண்டு பெண்களை கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்தியுள்ளதாக யக்கல காவல்துறையினர் குறிப்பிட்டனர். மசாஜ் நிலையத்தில் ஐந்து பெண்கள் இருந்ததாகவும் சந்தேக நபர்கள் அவர்களை அறையில் அடைத்து வைத்து அவர்களிடமிருந்து கைத்தொலைபேசிகள், பணம் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்து அங்கிருந்த இரு பெண்களை கடத்தி சென்று கூட்டாக பலாத்காரம் செய்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். கம்பஹா மாவட்டத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஜகத் ரோகனவின் பணிப்புரைக்கமைய யக்கல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் ஹைலண்ட் பால்மாவின் விலை குறைக்கப்படவுள்ளது. இதற்கமைய ஒரு கிலோகிராம் நிறையுடைய ஹைலண்ட் பால்மா பொதியொன்றின் விலை நூற்றி தொண்ணூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டு இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் நானூறு கிராம் நிறையுடைய ஹைலண்ட் பால்மா பொதியொன்றின் விலை எழுபத்தைந்து ரூபாயினால் குறைக்கப்பட்டு ஆயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் என மில்கோ நிறுவனம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நாளைய தினம் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில பகுதிகளிலும் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலை நாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களிலும் மணிக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.